சிதம்பரம் நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தில்லையில் அருளிய திருப்பூவல்லி திருப்பதிகம். அது இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் என்று குருநாதனுடைய திருவடி தீட்சை. முதல்ல சுவாமி வந்து நயன தீட்சை கொடுத்துட்டார், ஸ்பர்ஷ தீட்சையும் ஆயிட்டது, திருவடி தீட்சையும் ஆயிட்டது. அப்புறம் என்ன சுற்றங்கள் துறந்து ஒழிந்தேன் அப்படின்னார். அப்போ பக்குவப்பட்ட குருநாதன் மூலமாக பக்குவப்பட வேண்டிய ஆன்மாக்கள் பக்குவப்படுத்தப்பட்டு, பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் பக்குவப்பட்ட மலர்களை பக்குவமாக கொய்து, அதான் பூவல்லி கொய்யாமம்பர், பறித்தல் என்ற சொல்கள் அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்க ஐயா சொல்லுவாங்க. அப்படி பக்குவப்பட்ட மலர்களை கொய்து பெருமாளுடைய திருவடியில சேர்த்தா நமக்கு சத்தினி பாதம் வாங்கி விடும், பக்குவப்படும் ஆன்மா. அது எப்படி இருக்குன்னா, நீங்க எப்படி மலர்களை எந்த வகையில எவ்வளவு தூரத்துல இருந்து போட்டாலும் போய் மலர் விழுகிற இடம் பெருமானுடைய திருவடி. அது இணையா திருவடின்னு தொடங்கும் போதே இந்த பூ போடும்போது அது திருவடியில தான் போய் விழும் அப்படிங்கிறத சரியா அதை முன்னாடியே சொல்லிட்டார். இணையார் திருவடி என் தலைமையில் வைத்து, அதுல இணையார் திருவடினா ஒன்றுக்கொன்று இணையில்லாத திருவடி. அது நாவுக்கரசருடைய திருவடி திருத்தாண்டகத்தை சொல்வார், ஒன்றோடு ஒன்று ஒவ்வா அடின்பர். திருவடி திருத்தாண்டகம்னே ஒரு திருத்தாண்டகம். ஒரு திருவடி பெருமானுடைய தான், ஒரு திருவடி அம்பிகையினுடைய திருவர். ஆக இணையா திருவடினா ஒன்றுக்கொண்டு இணை இல்லாத திருவடின்னு ஒரு அர்த்தம் சொல்வார். அது இணையற்ற திருவடி என்று பொருள் கொள்ளலாம். ஆக அந்த மாதிரி அந்த திருவடியை பக்குவப்பட்ட மலர்களை கொண்டு பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் முக்தி பெற வேண்டி போற்றி இசைத்து பெருமான் திருவடியை போய் சேர வைக்கின்ற திருப்பதிகமாக இதை நாம் பெருமான் திருச்சேவைக்கு விண்ணப்பம் செய்வோம். சிதம்பரம்.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்ததுமே துணையான சுத்தங்கள் அத்தனையும்
துறந்து ஒழிந்தேன்.
சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன். அணையார் புணர்த்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளும் அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ? புனையாளன் சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ? பூவல்லி கொய்யாமோ? இணையா திருவடியன் தலைமேல் வைத்தலுமே துணையான சுத்தங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே. அணையார் புணர்த்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ? புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ? பூவல்லி கொய்யாமோ? பூவல்லி கொய்யாமோ? இணையா திருவடியன் தலைமேல் வைத்தலுமே துணையான சுத்தங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையா புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ? எந்தை எம் தாய் சுத்தம் வச்சம் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து. எந்தை எம் தாய் சுத்தம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ ஆனந்தத்தேன் இருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற்கடைப்பட்ட நம்மையுமோ பொருள் படுத்து தாயில் பெரிதும் தயா உடைய தம் பெருமான். தாயின் கடைப்பட்ட நம்மையுமோ பொருள் படுத்து தாயில் பெரிதும் தயா உடைய தம் பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ மாயப் புறப்பு அறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து கனல் என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் மின்பட்ட பூதப்படை வீரபத்திரராய புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன் நாடி நாடி வந்து உள் புகுந்தான் உள் புகுந்தான் உள் புகுந்தான். தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன் நாடி நாடி வந்து உள் புகுந்தான். உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று மோடம் இட நடம் பயிலும் வானாடல் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ வானாடல் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் நாடி நாடி வந்து உள் புகுந்தான். உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓடமிடு நடம் பயிலும் வானாடரு கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கி எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரம் மூன்று அற தன் திருப்புருவம் நெறித்து அருளியொரு மூன்றும் ஆகி உணர்வதிதாம் ஒருவனுமே புறம் மூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ புறம் மூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. புறம் மூன்றே எரித்தவா பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
வணங்கு தலை வைத்து வார் கடல் வாய் வாழ்த்த வைத்து வணங்க தலை வைத்து வார் கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீர் அடியார் கூட்டமுமைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமுமைத்து எம் பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூறப்பாடி அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூறப்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுது உழச்சும் பழவினையை திரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ. முறி செய்து நம்மை முழுது உழச்சும் பழவினையை திரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. பல்நாள் பரவி பணி செய்ய பாதமலரே என்னாகம் துண்ண வைத்த பெரியோ பெரியோ என்னாகம் துண்ண வைத்த பெரியோ பல்நாள் பரவி பணி செய்ய பாதமலர் என் ஆகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்லார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழையினைகள் பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டமத பெரும் துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு உகந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ காரார் கடல் நஞ்சை உண்டு கந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட புறான் குறை கடல்கள் ஞாலம் பரவுவார் நல்நெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ ஞாலம் பரவுவார் நல்நெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ வானவன் மால் ஐயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோன் வானவன் மால் அயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோன் அவனாய் நின்ற கூடலிலா உனக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் மாணவா பூவல்லி கொய்யாமோ போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ அன்று ஆழ நீழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள் தோறும் நின்று ஆரையேத்தும் இறை கழலோன் புனை கொன்றை புன்தாது பாடி நா பூவல்லி கொய்யாமோ நின்று ஆரையேத்தும் இறைகழலோன் புனை கொன்றை புன்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதனை அளித்து எங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் நேயபிரான் தடமாமதில் இல்லை அம்பலமேதான் இடமா நடமாடுமாபாடி பூவல்லி கொய்யாமோ தடமாமதில் தில்லை அம்பலமே தான் இடமா நடமாடும் பாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கே அருக்கன் இராவணன் அந்தகன் கூத்தன் செங்கண்ணரி அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசு அழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. பின்போ விடையான் சிவபுரத்தார் போனேர் மண்பால் மதுரையில் பெற்று அமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடினா பூவல்லி கொய்யாமோ. தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடை பாடினா பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியாரே. முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதான் அறியார். போற்றுவதே என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இலங்கு அணியா பல்நாகம் பாடினா பூவல்லி கொய்யாமோ. பல்நாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ செய்தார். திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேராங்க வீதி பெருந்துறையான் திருநடஞ்சை பேரானந்தம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தேராங்க வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. பேரானந்தம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. அத்தி ஊரித்து அது போர்த்து அருள் பெரும் துறையான் பித்த வடிவு கொண்டு உலகில் பிள்ளையுமாயே முத்தி முழு முதல் தரகோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ அத்தி முறித்து அது பார்த்து அருளும் பெரும் துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாய் முத்தி முழு முதல் தரகோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ மா ஆரையேறி மா ஆரையேறி மதுரை நகர் புகுந்து அருளி மா ஆரையேறி மதுரை நகர் புகுந்து அருளி தே ஆர்ந்த கோலம் திகழ தே ஆர்ந்த கோலம் திகழ பெரும் துறையான் கோ ஆகி வந்து தே ஆர்ந்த கோலம் திகழ பெரும் துறையான் கோஆகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டு அருளும் பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூ ஆர் கழல் பரவி பூ வள்ளி கொய்யாமோ மா ஆரையேறி மதுரை நகர் புகுந்த நுண்ணித்தே ஆர்ந்த கோலம் திகழ பெரும் துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாச பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலையும் இப்படி பாராயணம் பண்ண முடியாது. சில சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் போது, பெருமான் அருளி செய்யும் போது எப்படியும் அனுபவிக்கலாம். ஐயா ஒரு முறை திருப்பெருந்துறையில நீத்தல் விண்ணப்பத்தை ஐம்பது பாடல்களையும் அப்படியே வலம் வரும்போது பாடினாங்க. பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இப்போ கிடைக்கல. அந்த பேரானந்தத்தை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த புண்ணியம் கிடைச்சது. இது மாதிரி நீங்கள் இல்லங்களில் இருக்கும்போது நேரம் கிடைக்கும் போது அப்படி சுவையாக பாராயணம் பண்ணி பாருங்க. அந்த பேரின்பத்தை அவரவர்களாகவே நுகர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை திருவருள் நல்கும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவாய.